இன்றைக்கி இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கிட்ட சுகை எம்கே முப்பது, தேஜாஸ், மிராஜ், ரஃபேல் போர் விமானங்கள்லாம் இருந்துக்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ட்ரோன்ஸ் வேரியண்ட்டாக இருக்குது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் எலக்ட்ரிக் கேன்பெரா பி ஒன் ஃபிஃப்டி எயிட்டுங்கிற ஒரு பாம்பர்ஸ் தான் இருந்துச்சு. இது உளவு பார்க்கும் குண்டு வீசும் போர் விமானம். இது பிரிட்டன் டிசைனிங். அந்த காலகட்டத்தில் ஐம்பத்தி நான்கு போர் விமானங்களை இந்தியா வாங்கியிருந்தாங்க பிரிட்டன்ட்டேருந்து. இது ஆறாயிரம் பவுன்ஸு எடை கொண்ட வெடிகுண்டுகள்லாம் சுமந்துட்டு போயிட்டு எதிரி நாட்டில் மிக துல்லியமாக தாக்குதல் நடத்தக்கூடியது. இது நாற்பத்தெட்டாயிரம் அடி உயரம் வரைக்கும் பறக்கக்கூடியது ஹை ஆல்டிடியூடில். இது ஆயிரம் கிலோமீட்டர் பெர் ஹவர் பார்த்தீங்கன்னா இந்த வேகத்தில் பறக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று பங்களாதேஷ் விடுதலையின் போது பெஷாவரை ஏர்பேஸை பார்த்தீங்கன்னா முற்றிலும் நாசம் பண்ணது இந்த கேன்பரா தான். இந்தியாவுக்கு வெற்றிக்கும் பாடு பாடுபட்டது இந்த கேன்பரா போர் விமானம் தான். இது ரெண்டாயிரத்தி ஏழில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ்லேருந்து நம்பர் முப்பத்தஞ்சு ஸ்குவாட்ரன் பிரிவு ராப்டர்ஸ்லேருந்து இது பிரியாவிடை பெற்றது இந்த.